நேற்று இருபத்தி ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் டாக்டர் எழிலன் ஒரு கேள்வியை கேட்கிறார். தமிழ்நாட்டில் மூட நம்பிக்கை ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்படுமா அப்படின்னு. அதுக்கு அமைச்சர் ரகுபதி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அவங்க அவங்களுடைய விருப்பத்தை நாம் தடுக்க முடியாது, அதனால் அதையெல்லாம் நம்ம பரிசீலிக்க முடியாது அப்படின்னு ஒரு பதிலை சொல்றார். உடனே பேரவைத் தலைவர் அப்பாவு அவர்களும் உறுப்பினர் அவர்கள் சம்மந்தமில்லாத கேள்வியை கேட்டார், அவருக்கு வந்து அமைச்சர் அவர்கள் சரியான பதிலை கொடுத்தாரு அப்படின்றார். இப்போ நடக்கிறது திமுக ஆட்சி தானா அப்படின்னு கேள்வி எழுப்புற அளவுக்கு ஒரு அதிர்ச்சியை உண்டு பண்ண அளவுக்கு ஒரு அமைச்சருடைய பதிலும் பேரவைத் தலைவருடைய விளக்கமும் நமக்கு ரொம்ப வியப்பையும் ஒரு மன வருத்தத்தையும் ஏற்படுத்துது. டாக்டர் எழிலன் அன்றாடம் நடக்கிற விஷயங்களெல்லாம் பார்த்துட்டு தான் அதை கேட்குறார். ஏன்னா இப்போ அண்மையில் இந்த தீ மிதிக்கிறேன் அப்படின்றது, நெருப்பு மிதிக்கிறேன், பூ மிதிக்கிறேன்னு எல்லாம் வெவ்வேறு பேரில் அந்த நெருப்பை பற்ற வச்சுட்டு அந்த கறி நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அதில் நடந்து ஓடி போகிறது, மொத்தம் ஒரு அஞ்சு செகண்ட் ஆறு செகண்டு ஓடுவாங்க. அதுக்குள்ளேயே பயத்தில் தடுமாறி கீழே விழுந்து ஒரு சிலர் செத்து போயிருக்காங்க. இதில் என்னன்னா, இவங்க தான் ஓடுறாங்க அப்படின்னா கூட ஒரு குழந்தைய தூக்கிட்டு ஓடுவாங்க. குழந்தையோடு சேர்ந்து கவிழ்ந்து விழுந்து அந்த குழந்தையும் அதுக்கு பலியாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. இப்போ இது மூட நம்பிக்கையா இல்லையா அப்படின்றது சாதாரணமாகவே தெரியும். ஏன் இதை செய்யறாங்க? சரி, பெரியவங்க செய்யறாங்க, அதில் குழந்தை என்ன பாவம் பண்ணிடுச்சு? குழந்தைய தூக்கிட்டு ஏன் போகணும்? அது ஏற்கனவே பாவம் பண்ணிடுச்சா, இல்லது இவங்களுக்கு பிறந்ததுனால தான் அது வந்து அது செஞ்ச பெரிய பாவமா, அல்லது எதிர்காலத்தில் செய்ய போகிற பாவத்துக்கு அட்வான்ஸாக இப்போவே அதுவும் தீ மிதியில் தீ குண்டத்தில் இறங்குறேன் அப்படின்ட்டு அதை இறக்கி விட்டுறாங்களா என்ன புரியல. இது இதனுடைய உச்சம் எங்கே போகுது, என்ன ஆகும் அப்படின்ட்டுலாம் நமக்கு பயமாக இருக்குது. இன்னொரு நிகழ்ச்சி என்னன்னா, ஒரு சங்கிலி, இரும்பு சங்கிலி, பெரிய சங்கிலியை நல்லா பழுக்க பழுக்க காய வச்சு அதை ஒரு கொக்கியில் மாட்டிட்டு எல்லாரும் வெறும் கையில் அதை பிடிச்சி நாலு முறை இப்படி இழுக்கிறாங்க. கையெல்லாம் வெந்து போகுது, உடனே போய் தண்ணியை ஊற்றுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. ஒரு பக்கம் என்ன ஆகுதுன்னா, மிளகா தூளை கரைச்சி அதை தலை மேலே ஊற்றிக்கிறாங்க. ஆனால் கண்ணை மட்டும் மறைச்சிக்கிறாங்க. ஏன் அப்படியே ஊற்றிக்க வேண்டியது தானே, கண்ணில் போயிடக்கூடாதுன்றதுக்காக கண்ணை மட்டும் மறைச்சிக்கிட்டு ஒரு ஆள், மற்றவங்க அதை மிளகா கரைசலை ஒருத்தர் மேலே ஊற்றுறாங்க. இன்னொரு இடத்துல என்னென்னா, மிளகாத்தூளை நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு கொப்பரையில் அந்த கொப்பரை தண்ணி ஒரு பெரிய கொத்தமல்லி கட்டு மாதிரி இருக்குது, அதில் எடுத்து எடுத்து மேலே இப்படி தெளிச்சுக்கிறாங்க.
இப்படி நடக்குது. ஒரு குழந்தை, ஒரு சின்ன குழந்தைக்கு நேற்று ஒரு அலகு குத்துறன்ட்டு நாக்கில் அலகை குத்தி அதை துன்புறுத்துறாங்க. இப்போ இந்த நிகழ்ச்சிகளில் ஈடுபடுத்தப்படுற அவர்களுடைய விருப்பம் இல்லாமல் அவங்களுக்கு எந்த விதமான அதை பற்ற அறிவும் இல்லாத குழந்தைகளை அந்த செயலை செய்து வைக்கிற அந்த பெற்றோர்களுக்கு என்ன தண்டனை? குழந்தைகளை அபியூஸ் பண்ணுறதா அது அர்த்தம் இல்லையா? இது மூட நம்பிக்கை இல்லையா? இது அவங்க விருப்பம் அப்படின்னா இது மனித வளம். இப்போ அந்த மாதிரி நெருப்பில் விழுந்து செத்து போயிடுறாங்க. இப்போ அந்த மனித வளம் என்ன ஆகும்? அந்த குடும்பம் என்ன ஆகும்? அதன் பிறகு அவங்க அந்த குடும்ப சூழ்நிலையில் இருந்து அந்த பெரிய சிக்கல்ல இருந்து அந்த குடும்பம் மீண்டு வர்றதுக்கு எத்தனை பத்து வருஷங்கள் ஆகும்? இதெல்லாம் கணக்கு போடும்போது இது தடுக்கப்பட வேண்டியது அப்படின்றது அரசாங்கத்துக்கு தெரிய வேண்டாமா? மூட நம்பிக்கையெல்லாம் அவங்களுடைய கலாச்சாரம். இது இப்போ இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்துகள்லேயே அந்த அவர்களுடைய பழக்க வழக்கன்ற பேரில் எதையும் யாரும் தடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தது. அது காங்கிரஸ் ஒரு தீர்மானம் கொண்டு வந்தது. அப்பயே தந்தை பெரியார் அவர்கள் மிக கடுமையாக கண்டிச்சார். அது இப்போ அரசியல் சட்டத்திலையும் இருக்குது அந்த வரி. அதுதான் அரசியல் சட்டத்தை அந்த பிரிவை தான் தந்தை பெரியார் கொளுத்துறார். பழக்க வழக்கன்ற பேரில் இந்த ஜாதி மத வேறுபாடுகளை அந்த கலாச்சாரம், ஜாதி மத வேறுபாடு கலாச்சாரம்னா தீண்டாமை, நான் பெரியவன், நான் இவன் சின்னவன் அப்படின்ற இந்த பாகுபாடையெல்லாம் அரசாங்கம் தலையிடாது அப்படின்னு ஒரு முடிவை கொண்டு வரும்போது அப்போ அது ஜாதியை பார்க்கின் ஜாதியை பாதுகாக்கின்ற சட்டம் அப்படின்னு தந்தை பெரியார் மிக கடுமையாக எதிர்த்தார். அப்போ இந்த ஒண்ணுமறியா குழந்தைகள் அந்த மூட நம்பிக்கையில் ஈடுபட்டு அது உடல் உபாதை ஏற்படுத்துறதோ உயிருக்கு கேடு விளைவிக்கிறதோ இதெல்லாம் வந்து சரின்னு நம்ம சொல்ல போகிறோமா? எத்தனையோ நிகழ்ச்சியில் கிரேனில் அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு போய் விழுந்து சாகுறானுங்க. இதெல்லாம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு ஒரு பிரிவை தமிழ்நாடு அரசு செய்யணும் இல்லையா? கடவுள் நம்பிக்கையை மறுத்து கடவுளை கும்பிடக்கூடாதுன்னு யாரும் சட்டம் போட சொல்லலை. கடவுள் நம்பிக்கையே மூட நம்பிக்கை தான்னாலும் கடவுளை கும்பிடாதீங்கன்னு ஒரு அரசாங்கம் சொல்ல வாய்ப்பே இல்லை. ஆனால் அந்த கடவுளின் பெயரால் இப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகளை எல்லாம் வந்து நடைமுறைப்படுத்தி அதில் பல சிக்கல்களை உண்டு பண்ணிக்காதீங்க அப்படின்றது சொல்கிற கடமை அரசாங்கத்துக்கு இருக்குது. இப்போ அந்த அதனால் ஏற்படுற நஷ்டங்களுக்கு அரசாங்கம் நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டியதாக இருக்குதுன்னா அரசாங்கத்துக்கு நட்டம். இப்போ இதெல்லாம் வந்து கண்காணிக்கணுமா இல்லை? இப்போ இது மாதிரி ஒரு ஆபத்தான விளையாட்டில் ஈடுபடும் போது சம்பந்தப்பட்ட அந்த கோயில் நிர்வாகம், அந்த திருவிழா ஏற்பாட்டாளர்கள் இவங்கெல்லாம் பொறுப்பு. இந்த மாதிரியான வேண்டுதல் என்ற பேரில் இந்த மாதிரி ஒரு விபரீதமான சில செயல்களில் ஈடுபடும் போது ஏற்படுகின்ற உயிர் ஆபத்துகளுக்கு அந்த கோயில் நிர்வாகம், விழாக்குழு இதுதான் பொறுப்பேற்கணும். அதற்கு அந்த குடும்பத்துக்கு ஏற்படுற இழப்புக்கு அவங்க ஈடுகட்டணும் அப்படின்னு எல்லாம் ஒரு விதிமுறைகளெல்லாம் வகுத்து இதை செய்தால் இதெல்லாம் குறையும். இதனால் ஒரு பலனுமே இல்லை. என்ன மிளகா தண்ணியை மேலே ஊற்றிக்கிறதும் நெருப்பில் போய் குதிக்கிறதும் இதெல்லாம் என்ன மாதிரியான பக்தி? இப்படி யார் பக்தியை சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு புரியல. இதனால் இந்த மக்கள் கண்டடைஞ்ச நன்மை என்ன? அது எதுனா விவரம் இருக்குதா? தலையில் தேங்காய் உடச்சி மண்டையில் ரத்தம் ஒழுக போகிற காட்சி, அப்புறம் மண் சோறுன்ற பேரில் கீழே அசுத்தமான அந்த தரையில் போட்டு அதை சாப்பிட்றது, எத்தனை எத்தனை மூட நம்பிக்கைங்க. இதெல்லாம் எந்த பார்ப்பனரும் செய்யறதில்லை. அதுதான் மிக முக்கியம்.